அனைவருக்கும் வணக்கங்க. அறுசுவை சிறுநெல்லி பார்க்க போகிறோங்க. இப்போது சிறுநெல்லிக்காய் பறிச்சுக்கலாங்க. கழுவிட்டு சிறுநெல்லிக்காவை ஒரு சுத்து அப்படியே ஒரு ரவுண்டு கோடு போட்டுக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் உப்பு, ஏழு எட்டு ஸ்பூனு சர்க்கரை போட்டுக்கலாங்க. ஒரு பத்து ஸ்பூனாட்ட சர்க்கரை போட்டுக்கலாங்க. அதை கொஞ்ச நேரம் கலக்கி விட்டு வச்சிட்டோன்னா ஊறி தண்ணியாட்டம் ஆயிருங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சுக்கலாம். தண்ணி சுண்டுற அளவுக்கு நல்லா வேக வைக்கணுங்க. காயிலிருந்தும் தண்ணி விடும். கொஞ்சம் கெட்டிப்பதம் வந்ததுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளுங்க. உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் உப்பு. நல்லா சுண்டி வந்துருச்சுங்க. அடுப்பு அணைச்சிடலாம். ஆறட்டுன்னு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இலந்தவடை மாதிரி சூப்பராக இருக்குங்க. சாப்பிட சுவையாக இருக்குங்க.